மனிதநேய பணி என்று வருகின்ற நேரத்தில் அந்த மக்கள் ஈர்ப்பார்கள். முஸ்லிம்கள் நமக்காக உழைக்கிறார்கள், முஸ்லிம் சமுதாயம் நமக்காக பாடுபடுகிறது என்பதை அவர்கள் உணர்ந்து நல்லெண்ணம் வைப்பார்கள். நம் ஜமாத் எந்த பணி செய்யறதா இருந்தாலும் ஒரு ஒருங்கிணைப்போட ஒரு விதமான திட்டமோட தான் செய்வோம். நம்ம ஜமாத்துல தொண்டர்கள், தன்னார்வ தொண்டர்கள் களம் இறங்குற நேரத்துல நாங்க வந்து ஆடு மாடு மேயிற மாதிரி விட மாட்டோம். ஒரு யூனிஃபார்ம் செட்டப்ல அவங்களை இனம் காணக்கூடிய விதத்துல எங்கிருந்தாலும் தொண்டர்கள் உள்ளே அனுமதிக்கப்படக்கூடிய நிலையில ஒரு செட்டப்ல தான் என்ன செய்வோம், வேலை செய்வோம். நம்ம ஆக்கள் ஜேர்சியை போட்டு ஜக்கெட்டை போட்டு களத்துல வேலை செய்யறானா உடனே ஒரு சாரார், பார்த்தீர்களா இவர்கள் விளம்பரத்திற்காக வேலை செய்கிறார்கள். விளம்பரம் யாருக்குங்க? ஒரு பேச்சுக்கு விளம்பரம் என்று வைப்போம். எவன் விளம்பரத்தால் எவன் பயனடைவான்? விளம்பரத்தால் பயனடையக்கூடியவன் அரசியல்வாதி, வாக்குகளை சேகரிப்பான். நாங்க தான் இல்லைன்னு ஆகிட்டோமே, அரசியல்ல களமிறங்க மாட்டோம் என்று சொல்லிட்டோமே. அரசியல் இந்த ஊழியர் நம்முடைய தொண்டர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய உள்ளூராட்சி தேர்தலில் கூட ஆதரவாளராக கூட இருக்கக்கூடாது. இந்த பட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு ஒரு ஊர்வலத்தில் கலந்து கொண்டால் கூட நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லிக்கிற ஜமாத்துல விளம்பரத்தை வச்சு என்ன செய்ய போறோம்? எந்த விளம்பரமும் இல்ல. இவங்க சிந்திக்கிறாங்க இல்ல, மக்களோடு மக்களாக இருந்து வேலை செய்யற நேரத்துல மூழ்கடிக்கப்பட்ட நிலையில் இருப்பவர்கள் யார், உதவி செய்ய வந்தவங்க யாருன்னு இனங்காரணமா இல்லையா? அங்க ராணுவத்தால போட்டிருக்கிறான். முதல் நாள்ல இருந்து நம்முடைய ஜமாத் களத்தில் இருக்கிறது. இன்னும் சில சகோதரர்கள் அவர்கள் தன்னார்வமாக வந்து அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், களத்தில் இருந்து வேலை செய்தார்கள். நம் அமைப்பை சாராதவர்களும் வேலை செய்தார்கள். அமைப்பு ரீதியாக நம்முடைய அமைப்பு தான் களத்தில் இருக்குது. உள்ள போக விட மாட்டேன்றான். உதவி செய்ய தேவை, உதவி செய்ய நினைக்கிறான், உள்ள போக முடியல. நம்ம அமைப்போட ஜக்கெட்டை கண்டாலே அனுப்புறான், போங்க போங்க, உடனே உள்ள வாங்க, நீங்க வாலண்டியர்ஸ் வந்திருக்கிறீங்களா, எஸ்எல்டி அமைப்பா வேலை செய்யுங்க, கவனம் சொல்லி அனுப்புறான். அப்ப ஒரு ஐடென்டிபிகேஷன் தேவையா இல்லையா? இந்த ஐடென்டிபிகேஷனுக்காகத்தான் இந்த செட்டப்பை வச்சிருக்கிறோம். வேற எந்த விளம்பர தேவையும் இந்த ஜமாத்துக்கு கிடையாது. சரி, இதை வச்சு காசு வசூலிக்கலாம் என்று சொன்னா காசு வந்து அரபிகள் கிட்ட வசூலிப்போமா? அரபிக்கு போட்டோ அனுப்பி இந்த பாரு எங்கட சேவை, அரபிக்கு தக்ரீர் அனுப்பி இந்த பாரு நம்ம சேவை, மாசம் மாசம் சேலரி அனுப்பு, மாசம் மாசம் சந்தா அனுப்பு, அது இந்த ஜமாத்துல கூடாதுன்னு ஆக்கிட்டோமே. ஒரு நிறுவனத்திடம் ஒரு அரசிடம் உதவி எடுக்காதுன்னு ஆக்கிட்டோம். அந்த நோக்கம் இல்ல. மக்கள் மத்தியில் வசூலிப்போமா? வசூலிப்போம். அந்த வசூலுக்கு இந்த விளம்பரம் தேவையா? கண்டிப்பா தேவை. எதுக்கு தெரியுமா?
காசு தார மக்கள் அங்கே பணி நடக்கிறதாண்டி விளங்கணும். நாங்க கொடுக்கிற காசு அமானிதமாக விநியோகிக்கப்படுகிறதா? அமானிதமாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்களா? உரியவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படுகிறதா? மக்கள் காசு தந்தவங்க உணரணுமா இல்லையா? இதை பார்த்த ஆர்வமா இன்னும் பிற சகோதரர்கள் இப்படி பணி செய்கிறார்கள், மக்களுக்கு போய் சேருது, லேட் ஆகுது இல்ல, யாரும் களவெடுக்க மாட்டேன்றான், அப்படி அப்டேட் கிடைச்சு கொண்டே இருக்குது, குடு என்று சொல்லி அதிகமாக தருவார்கள். தர்மத்துல ரெண்டு வகை இருக்குது. ரகசியமா ஒரு தர்மம் செய்யலாம், பகிரங்கமாகவும் தர்மம் செய்யலாம். அல்ல எதுக்கு பகிரங்கமா தர்மம் செய்ய சொன்னா? மக்களுக்கு காட்டி விளம்பரம் ஏற்பட, விளம்பரத்துக்கு தாங்க பகிரங்கம் பண்றது. பத்து பேருக்கு விளங்குறதுக்கு தர்மம் கொடுக்கணும். எதுக்கு? இத பார்த்து மத்த ஆட்கள் என்ன செய்யணும்? ஆர்வப்படணும், அவர்கள் ஊக்குவிக்கப்படணும், அவர்களும் இதற்காக வேண்டி செலவழிக்க முன்வர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் செய்யறான். அப்போ ஒரு தனிநபராக இருந்து கூட பகிரங்கமாக தர்மம் செய்ய முடியும் என்றால், இங்கே அனைத்து விளம்பரங்களும் எதற்காக? ஒரு அமைப்புக்காக, அமைப்பில் உள்ள ஒரு தனி நபருக்காக அல்ல. ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு எது? இஸ்லாத்தை தூய்மையாக சொல்லக்கூடிய அமைப்பு. காதியானிகள் களமிறங்கினார்களா? வேறு ஜமாத்தை சேர்ந்தவர்கள் களமிறங்கினார்களா? ஷியாக்கள் களமிறங்கினார்களா? வேறு யாராவது சிங்கள தொண்டு நிறுவனங்கள் அல்லது சிங்கள அமைப்புகள் களமிறங்கியதா? இறங்கவில்லை. தனி நபர்களாக இறங்கினார்கள். சிங்கள மக்களும் இறங்கினார்கள், முஸ்லிம்களும் இறங்கினார்கள். அமைப்பு ரீதியாக இந்த அமைப்பு நிற்குதுண்டா இந்த அமைப்பு மக்கள் அறியணும். அறிஞ்சு இவங்க சேவை செய்யறாங்க. முஸ்லிம்கள் என்றால் ஜாதி மத பேதம் இல்லாமல் அனைவருக்காகவும் சேவை செய்கிறார்கள். காப்பாற்ற உணவு கொண்டு போனோம், அவர்களுக்கு உலர் உணவை எடுத்துக்கொண்டு போனோம், சமைச்ச உணவை எடுத்துட்டு போனோம், தண்ணி எடுத்துட்டு போனோம், அவங்களை மீட்டெடுத்து வந்தோம். ஒரு தப்லீக் சகோதரர்களை பார்த்து எஸ்எல்டிஜே பனியம் போட்டவன் கப்பலை நான் ஏற மாட்டேன் என்று சொன்னார்களா? அல்லது சுன்னத் ஜமாத்காரர் சொன்னார்களா? சொல்ல மாட்டாங்க. என்ன சொன்னார்கள் தெரியுமா? தௌஹீத் ஜமாத்துக்கு அல்லாஹ் அருள் புரியணும், அவங்களால களத்துல நிக்கிறாங்க. எல்லா சகோதரர்கள் சிங்கள மக்களே சொன்னாங்கண்டா, நீங்க வந்து நல்லா பணி செய்றீங்க, இந்த மாதிரி தொடர்ச்சியா பணி செய்யுங்க, ஆர்வமா ஆசையா இருக்குது பாக்குற நேரத்துல. ஒரு மீடியாக்காரன் பேட்டி கொடுக்கிறோம். இப்படி தொண்டு நிறுவனங்கள் பணி புரியும் என்றால் அனர்த்தங்களை எங்களுடைய மக்களுக்கு தைரியமாக முகம் கொடுக்கலாம். ஏன் சொல்றான்? அவன் பார்க்கிறான், வேலை செய்யறாங்க.